ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையம்மன் கரோகரா. இங்க குடும்பத்தாருங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் வேண்டிங்க. ஒரு இன்னைக்கு அன்னதானத்தை பாதி அன்னதானம் அவங்க கொடுத்துருக்காங்க, மீதி வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. இங்க வச்சுக்க, நான் எடுத்துக்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஆ, நான் எடுத்துக்கிறேன்.
இப்படி வையன் ஒரு பத்து எடுத்து
ஓம் நமச்சிவாய நமக.
எடுத்துனேன்.
என்ன கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சமாவே
சிவாய நமக, சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய.
வாங்கிக்கணும்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
என்னவா இன்னும் ஒரு நினைக்க
சிவாயம். தண்ணி வாங்கி காலில் வந்துடும். ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க.
காலில் வந்தா என்ன பண்ணுவோம்?
ம் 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 ம்
வேற என்ன?
போலாம். சிவாய நம. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய நமக. அதான் உங்களுக்கு கொடுத்துட்டு.
இந்த இவரு கொஞ்சம் குத்துனேன்.
ஓம் நம சிவாய.
ரெண்டு பேரும் சாப்பிடு.
ம்
ம்
அம்மா முன்னாடி முன்னாடி வந்துருங்க, அங்கே தான் நிறுத்த போகிறோம். ஊருக்கு வச்சாச்சா?
சரி, அவனுக்கு அவனுக்கு
ம் சரி, போகலாம் போகலாம்.
ஒன்று எடுத்துக்க. அவருக்கு அப்படி கொடுத்துட்டு அப்படி முன்னாடி.
பாட்டிமா நல்லா இருக்கீங்களா? நமச்சிவாய பாட்டிமா. ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க பாட்டிமா. ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய. பாருங்க பாட்டி. சரி சாப்பிடு. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. சாமி இன்னைக்கு ஐயா ஒரு பாதி பேருக்கு அன்னதானம் கொடுத்துக்கிறாங்க, மீதியெல்லாம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய நமக. இல்லைங்கம்மா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா. சாப்பிடுங்க ஐயா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு ஒரு பாதி பேருக்கு அன்னதானம் கொடுத்துக்கிறாங்க, மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நமச்சிவாய.
கொஞ்சமா உடையா
சிவாய நமக, சிவாய நமக.
கொஞ்சமா.
ஓம் நம சிவாய நமக. சிவாய நமக, சிவாய நமக.
ஆண்டு சுவாமி.
நமச்சிவாய. ஓம் நம சிவாய. குழந்தை கொஞ்சமா கொடுங்க. நமச்சிவாய.
அரோகரா. இந்த குட்டி போய் சாப்பிட்டு போ. ஐயா ஃபுல்லா போட்டுமா? ஃபுல்லா போட்டிருக்கேன். சிவாய நமக. நம சிவாய வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க. ஓம் நம சிவாய.
இந்த அக்காவுக்கு வாங்கினு வரேன்.
எங்கிறாரு?
அங்க எங்க
அரோகரா.
ஐயா இன்னும் ஒன்று கூட ஐயா.
யாருக்கு ஐயா பஜனை பாடுறாங்களா?
பஜனை பண்ணிக்கிறானுவ, வரல யாரும். நான் மட்டும் ஃப்ரீயா இருந்தா ஓடியான்ட்டேன்.
நம சிவாய. ஆ போயிட்டாங்க.
அமைச்சிவா.
அரோகரா. ம் போயிட்டாங்கம்மா.
இன்னைக்கு ஃபுல்லாக எடுக்கலாம்.
ஓம் நமச்சிவாய நமக. சாமி இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய். போதுமா? என்ன போட்டோமா?
போதுங்க, போதும்.
சரி சரி. வா தாத்தா, வா தாத்தா.
எதுக்கு இன்னொன்று தந்துருங்க.
இன்னொன்று கொடுத்துட்டுமா இல்லை அதிலே போட்டுட்டுமா?
இல்லை இல்லை, அது இன்னொரு கப்பலா தந்துருங்க.
சரி.
சிவாய நம.
நம சிவாய். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. நமச்சிவாய். சாப்பிடுங்க ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் ஒரு பாதி பேருக்கு மட்டும் ஒரு அம்மா கொடுத்துருக்காங்க. சரி சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சாதம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக வைங்க.
யாருக்கு ஐயா?
கொஞ்சம்
இதுலயே வாங்கி போயிடுங்க ஃபுல்லா.
இவர் கொடுங்க,
இதுலயே ஃபுல்லா போட்டு போயிடுங்க ஐயா. ஏன் பிளேட் வேஸ்ட் பண்றீங்க? எவ்வளவு நாள் வாங்கிக்கோங்க, ஃபுல்லா வாங்கிக்கோங்க, வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க.
அம்மா எனக்கு கொஞ்சம்.
கொஞ்சமாவா ஐயா?
ஆமாம்.
ஒரு லைனா வந்துட்டீங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்குறோம்.
ஓம் நம
ஓம் நம சிவாய நம.
ஓம் நம.
కావాలంటే తీసుకో ఫుల్ సాగా.
అంతే ఒకటి ఇంకోటి ఇచ్చండి.
அதுக்கே இதுல போட்டுக்கோ, இதுல போட்டுக்கோமா.
ఇటు ఇచ్చాను ఒకటి ఇది లేవా?
ஆ அதுதான் சொல்லினுக்கிறேன். நீ போயிட்டு போயிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். நீ போயிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். அதுக்குதான் தண்ணி வாங்கிக்க அம்மாட்ட.
ఊరుగా ఇచ్చాను.
ஓம் நமச்சிவாய.
எனக்கு அதே மாதிரி வச்சிரு சாமி, கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
நம சிவாய வாழ்க.
தண்ணி தரலக்கா எங்க பொண்ணுக்கு. அதெல்லாம்
இந்த அக்கா கேட்காது போலது, வண்டி விடாது போல, புது வண்டியை தந்து விட்டுக்கிறாங்க போலது. ஐயோ சாமி. போதும் போதுங்கக்கா போதுங்க. யாருக்கு யாரு கேட்டது?
இல்லை இல்லை ஐயா,
உங்களுக்கா? ஓம் நமச்சிவாய.
ஒரு தண்ணி கேன் மட்டும் கொடுங்க.
ஓம் நம சிவாய.
தண்ணி மட்டும்
அவர் தட்டு வாங்க.
ஓம் நம. ஐயா தட்டு கொடுத்துருங்க, தட்டு கொடுத்துருங்க.
கொஞ்சமா குறைக்க எனக்கு போதுமா?
வைங்க போதும்.
ஓம் நம சிவாய நம்ம.
தண்ணி
எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா. சாப்பிடுங்க ஐயா. இந்த பக்கம் வாங்க ஐயா எல்லாருமே. இப்பதான் கொடுத்தனேம்மா.
அந்த அந்த எப்பா என்ன சாப்பாடு அவங்களாம் இறங்கி வர வர முடியல.
வாமா வாமா. நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஐயா உங்களை தான் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
வாங்கிக்குவீங்க. இன்னும் கொஞ்சம்
ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய நம. இதுல வாங்கிக்க தாத்தா, ஃபுல்லா போட்டுக்க அதுல. ஓம் நம சிவாய. இதுல கொடுத்துட்டுமா?
கொஞ்சம் உட்காந்து தண்ணி மெதுவாக சாப்பிட்டேன்.
சரி, நான் பொறுமையா சாப்பிடுங்க ஐயா, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
இன்னும் கொடுத்துருக்கேன் இன்னொரு ஆளுக்கு.
வர சொல்லுங்க ஐயா, வர சொல்லுங்க.
அதுல அந்த தாத்தாக்கு முடியல, தாத்தாக்கு முடியல, அந்த தாத்தா.
நான் கூப்பிடுறேன். இந்தாங்க கொடுத்துருங்க. போதுமா தாத்தா? இதில் வச்சுட்டுமா ஊருக்கா? ஆ சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடு. ஓம் நம சிவாய. தண்ணி வாங்கி. சிவாய நம. நமச்சிவாய வாழ்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஃபுல்லா போட்டா தாத்தா? ஓம் நம சிவாய.
சிவாய் சிவாய்.
ஓம் நம சிவாய. தண்ணி அம்மாட்ட வாங்கி. ஐயா வாங்க ஐயா.
ஆ வாங்க சாமி.
என்ன பண்றீங்க? கிரிவலம் போய் வந்துட்டீங்களா? நமச்சிவாய நமச்சிவாய.
கிரிவலம் போயிட்டு வந்து படுத்தேன்.
படுத்து ரெஸ்ட் எடுங்க, நல்லா ஜாலியா இருங்க.
வண்டி போல வா வேலைன்னு கத்தலை, நானா முழிச்சு பார்த்தேன்.
நமச்சிவாய. பாத்துமா ஐயா வாங்க. ஓம் நமசிவாய நமக்கு. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையம்மன் கரோகரா. இன்னைக்கு அன்னதானம் வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க. நமச்சிவாய நமக்கு. ஓம் நமச்சிவாய. தாத்தா இன்னைக்கு சாமி பேர்லயே அன்னதானம், அண்ணாமலையார் உண்ணாமலை அருளால அன்னதானம். ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஏ இதில் வாங்கிக்கிறீங்களா?
ரெண்டு பேருக்கு
அக்கா இது ஃபுல்லாக போட்டுருங்க. சிவாய நமக. உங்களுக்கு இதில் வாங்கிக்கிறீங்களா ஐயா? இந்த பக்கம் வந்துடுறீங்களா? சாப்பாடு
கொடுங்க. அதான் அதான் சைக்கிள்.
சைக்கிள் இருக்கிறீங்களா?
ஆ சும்மா கொடுங்க.
நம சிவாய நமச்சிவாய.
நன்றி நன்றி.
சாமி ஊருக்கு அவ்வளோ வைக்கட்டுமா?
ஊருக்கு வேண்டாம்.
வேண்டாமா? சரி சரி சரி.
ரொம்ப நல்லது நல்லது.
நமசிவாய நமச்சிவாய நமச்சிவாய. தண்ணி ஐயா. சரி சரி ஐயா ஊருக்கு வேணுமா?
ஆ கொடுங்க.
ஓம் நம சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா.
ஓம் நமச்சிவாய.
நம சிவாய. பிடிச்சுங்க பிடிச்சுங்க. அரோகரா சிவாய நமக. நமச்சிவாய வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வந்துடுறேன் ஐயா. பாட்டிமா நமச்சிவாயம். ஓம் நம சிவாயம். தக்காளி சாதம் இன்னைக்கு சாப்பிடுங்க. அண்ணாமலையார் கரோரா, உண்ணாமலையம்மன் கரோரா. எல்லாரும் நல்லா இருக்கணும் பாட்டிமா. நமச்சிவாய் நமச்சிவாய. சாப்பிடுங்க.
ஓம் நமச்சிவாய. ஐயா வாங்கிக்கோங்க ஐயா.
தக்காளி சாதம்.
ஆமா, தக்காளி சாதம் அவங்களுக்கு ரெண்டு. இன்னும் ஒன்று போதுமா? இல்லை ரெண்டுக்கா? நமச்சிவாய. சரி சாப்பிடுங்க. மேலே வச்சுன்னு போறீங்களா? போயிட்டாங்க. நமச்சிவாய். வாங்க ஐயா. ஓம் நமசிவாய் நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையம்மன் கரோகரா. இன்னைக்கு அன்னதானம் வந்து அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் ஐயா.
இன்னும் கொஞ்சம் வச்சிருமா,
ஓம் நமசிவாய். என்ன ஃபுல்லா போட்டிருக்காங்க உங்களுக்கு?
கொஞ்சம் வைங்க, ஒரு கண் அரை காணி. ஆ போதுமா.
சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. நமசிவாய் ஐயா. இந்தாப்பா தம்பி, போய் சாப்பிடுப்பா உட்காந்து.
நீங்க சாமி
சாப்பாடு சாப்பிட்டோம் குழந்தை. நமச்சிவாய். அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. ஓம் நம சிவாய. சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கும் ஐயா. இன்னைக்கு தக்காளி சாதம் ஐயா வருவார் ஐயா? இல்லை வருவார்.
கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ வருவார் வருவார். சாமி வாங்க. ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நமக. தக்காளி சாதம் சாப்பிடுங்க. நமச்சிவாய. நமச்சிவாய ஐயா. வாங்க ஐயா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அன்னதானம் பண்ண அன்பு உள்ளத்துக்கு இனிய முக்கண்ணன் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி, வாழ்க பத்தோன்.
அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய. சாப்பிடு. அண்ணாமலையார் கரோகரா.
வாழ்க வாழ்க வாழ்க.
இதான் வாங்கிட்டு வரேன். வாய் நம்ம கொஞ்சம் போட்டுமா?
போதும், சரியா வரும்.
நமச்சிவாய் நமச்சிவாய். சரி சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய. ஐயா வாங்க ஐயா. நிறைய போட்டா அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
இன்னும் நான் கொடுப்பேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய நம. அண்ணாமலையாருக்கு அரோகரா. டெய்லி சொல் டெய்லி சொல்றது தவிர ஆளை காமிக்க மாட்டேறியாப்பா.
நமச்சிவாயம் நமசிவாயம். கொஞ்சமா கொஞ்சமா ஆ போடுங்க. நமச்சிவாயம். வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்க. ஃபுல்லா போட்டு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சுசீலாம்மா வாங்கிக்கோ, தண்ணி வாங்கிக்கோ. வருவார் ஐயா, வருவார். என்ன சொல்லணுமா? வருவார் வருவார். இன்னும் கட்டி கவலா சாலு.
అంతే చాలు. రెండు చేతులు రెండు.
ஆ ஓகே. வாடா தம்பி, வாடா தம்பி. ஓம் நம சிவாய.
தட்டுல கொடுத்துறோம் சாமி.
போட்டுங்கம்மா.
ஒரு மூணு பேருக்கு ஆகுற மாதிரி கொடு.
அது அதுதான்
குடு குடு, ஒரு மூணு பேருக்கு வர வச்சுக்கிறேன்.
போதுமா? ரெண்டா இல்லை சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க.
ரெண்டு வைக்கணும்.
வருவார்.
வருவாரா?
நமச்சிவாயம் நமசிவாயம் சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா, உட்காந்து சாப்பிடுங்க ஐயா. ஐயா சாப்பிட்டு பிளேட்லாம் டஸ்ட்பின்ல போட்டுருங்க ஐயா, அங்கங்க வச்சுட்டு போயிடாதீங்க.
முருகேச சாப்பிட்டு போட்டு ஏன் சாப்பிட்டு யாரும்?
ஆ வாங்கிங்க வாங்கிங்க.
சாப்பாடு சாமி, சாப்பாடு சாப்பாடு வச்சு சாமி எடுத்து முடிக்கிறாங்க சாமி.
அரோகரா அரோகரா. எங்க வச்சீங்க?
இந்த தின்ன மரம் வச்சா ஆமா, அதான் கடவுளே.
சாப்பாடு எத்தனை போட்டாங்க. அரோகரா. தரேன் தரேன்.
இங்கதான் வச்சு இங்கதான் சாமி வச்சுட்டேன். ஆமா, இன்னும் கொஞ்சம் இங்கதான் சாமி வச்சுட்டானா யாரும் எடுத்து போய் சாப்பிட்டுக்கிறாங்க.
இன்னும் அரோகரா.
சாப்பிட்டு போ.
இன்னொன்று என்ன ஐயா?
இல்ல இல்ல, என்ன அவர் வாங்கல.
நமசிவாய். சாப்பிடுங்க ஐயா. நமசிவாய். உட்காந்து சாப்பிட்டு போங்க ஐயா. நமச்சிவாய். வாங்க சாமி வா. ஓம் நமசிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னொன்னா பாட்டிக்கா? நமச்சிவாய் கொடுத்துருங்க ஐயா. சிவாய நமக, சிவாய நமக.
நல்லா இருக்கீங்களா பாட்டி? என்னங்க பாட்டி, இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம்.
சரிம்மா.
இந்தாங்க பாட்டி. ஓம் நம சிவாய.
சிவாய
வரோம் பாட்டி. நல்லா இருக்க பாட்டி? அதனாலதான் நான் கேட்டேன் உங்களை, நல்லா இருக்கீங்களா?
அடையாளமே தெரியல உன்னை.
சரி பாட்டி, சரி பாட்டி, சாப்பிடுங்க பாட்டி. உடம்புலாம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
சரிங்க பாட்டி, வரோம் பாட்டி. ஓம் நம சிவாய பாட்டி.
ஓம் நம சிவாய, ஓம் நம
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய தாத்தா. இதுல வச்சுட்டா? ஓம் நம சிவாய தாத்தா. இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னும் ரெண்டா?
ஓம் நம சிவாய. பையில போட்டுக்கோங்க. என்ன? ஓம் நம சிவாய.
ஐயா நமஸ்காரம் ஐயா. நம்மளே இருக்கிற நம்ம இருக்கிற.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். அன்னதானம் பண்ணவங்களா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம்பாலிக்கும் எலும்பை, இன்னும் பாலிக்கும் கண்ணும் புறா, இன்னும் பாலிக்கும் பிறவி. அர நம பார்வதி பதே அர மகா நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய தாத்தா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய தாத்தா. ஓம் நம சிவாய. அன்னதானம் பண்ணவங்களா நல்லா இருக்கணும் ஐயா. ஓம் நம சிவாய ஐயா. அன்னதானம் பண்ணவங்களா நல்லா இருக்கணும் ஐயா. கொடுக்க அந்த தாத்தா அவரு குத்துட்டு வந்துடலாமா? டீச்சர் தான் பஸ் அவங்க அங்க கொடுத்துட்றாங்க.
ஆ ஆமா ஐயா.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாயம்மா.
ஓம் இந்தாங்க தாத்தா. ஓம் நம சிவாய தாத்தா. அன்னதானம் பண்ணவங்களா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க தாத்தா. வரும்போது இது வந்து அன்னதானம் இல்லாத அன்னைக்கு தட்டுல வாட்டர் பாட்டில் கையில கொடுத்துருக்கோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயம்மா. இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பா அன்னதானம். ஓம் நம சிவாய.
அவங்க இருக்கிறாங்க, நாங்க மட்டும்தான் இங்க.
இந்தாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம்.
டெய்லி கொண்டு வருவீங்களா?
டெய்லி ஃபுல் சாப்பாடு வரும்போது பாக்ஸ்ல வரும். ஆனா இங்க நிக்காது வண்டி. ஓம் நம சிவாய தாத்தா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் தாத்தா. அன்னதானம் இதுக்கு முன்னாடி பண்ணவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய தாத்தா. தண்ணி இப்படி இருந்தா கூட நானே வச்சுக்கிறேன். ஓம் நம சிவாய தாத்தா.
ஓ நான் என்னங்க பாபு.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சாமி. அன்னதானம் பண்ணவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய தாத்தா.
வாங்க வாங்க, என்ன பார்க்கலாம்.
ஓம் நமச்சிவாய தாத்தா.
தட்டுல தான் போட்டுக்கிறது, தண்ணி கிடையாது, தட்டுல போட்டு
வேற தட்டு. ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய ஐயா. சாப்பிட்டு. ஓம் நமச்சிவாய சாமி. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாமி. ஓம் நம கொடுங்க. ஓம் நமச்சிவாய தாத்தா. ஓம் ஓம் நமச்சிவாய தாத்தா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம்.
ஓம் நமச்சிவாய.
இந்தாக்கா. ஓம் நமச்சிவாய தாத்தா. வரோம் சாமி. இந்தா தாத்தா. ஓம் நமச்சிவாய தாத்தா. நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடு. இந்தாங்க தாத்தா. ஓம் நமச்சிவாய. ஓம் நம
ரெண்டு பேரும் வருவாங்க.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய தாத்தா. ஓம் நமச்சிவாய தாத்தா. ஓம் நமச்சிவாய.
குடுபா எல்லாம் ஒண்ணுதான் வாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்தாங்க பாட்டி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
இருக்கிறேம்மா. என்ன?
இந்தாங்க தாத்தா சார். நாங்க ஃபர்ஸ்ட் போகும்போது பார்த்தோம், நீங்க இல்ல, அதான் தாத்தா.
ஆ.
சரிங்க தாத்தா, சாப்பிடுங்க.
அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.
அருணாச்சலா ஏனிந்த உறக்கம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகுந்தொரு அகத்தினியோ அருணாச்சலா ஒருவனம் உன்னை ஒழித்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
என்னை சேர்ந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
நெஞ்சிலும் வஞ்சிய கொஞ்சமும் இறங்கினை அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா.
ஏழாவடிக்கும் கேடு புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கையினி தனியும் நீரசம் கொண்டு உவகை வெறி கொட அருள் அருணாச்சலா. கொடியை.